விலங்கு வாங்கிலா நாசம் போட்டு போவாங்க. ஆ? 30 ரூபா மொய் வச்சிருக்கேன். ஆ? அட நாசமா போடுவீங்களா? ஆ? இல்லை கறி வேறு கம்மியாக இருக்கேன். ஆ? நான் எந்த கொடுமையை போய் சொல்ல? சி, நாசமா போவாங்க. இப்படியா பண்ணுறாங்க? ஆ? நல்லா திங்கிறாங்க.
என்னம்மா தங்கச்சி, என்னம்மா வெயில்ல வந்திருக்க?
ஆமா, நல்லா திங்கிறியே.
என்னாச்சு? ஏன் இப்படி வெயில்ல ஒரு குழந்தைய தூக்கிட்டு வர?
ஆ? 30 ரூபா மொய் வச்சிருக்க.
என்னம்மாச்சு?
ஆ?
30 ரூபாயா?
ஆமா, பாரு, நீ பாரு பாப்பா, நீ பாரு.
ஏ எங்கேம்மா 30 ரூபா இல்லைம்மா. அம்மா 30 ரூபா யாராச்சும் வைப்பாங்களா? 3000 வச்சம்மா.
3000 இல்லையே, அங்க பாரு, 30 ரூபா இருக்கு.
அம்மா என்னம்மா இது? அம்மா 3000 வச்சம்மா. ஏ அம்மா 3000 வச்சம்மா.
3000 அங்க இருக்கு, 30 ரூபா இருக்கு பாரு.
ஏ யாராச்சும் அறிவு இருக்கா? யாராச்சும் வைப்பாங்களா 30 ரூபா மொய்?
பாரு, எனக்கு வந்தியாடா, நல்லா திண்டியாடா பாரு. 30 ரூபா மொய் வச்சிருக்கேன்.
ஏ அம்மா நான் 30 ரூபா வைக்கலம்மா, 3000 வச்சம்மா.
ஆ இல்லையே, நல்லா பண்ணி திண்டாப்புல தின்ட்டு போனேன்.
ஏம்மா சத்தியமாம்மா. யார் எடுத்தா?
ஆ, யாரும் எடுக்கல. ஆ
அம்மா நான் 30 அம்மா நான் இதாம்மா.
சி, நீ பேசாத, பெரிய மனுஷன் மாதிரி.
ஏ அம்மா சத்தியமா வச்சம்மா 3000 ரூபா.
3000 எங்க இருக்கு? 300 ரூபா இருக்கு பாரு, 30 ரூபா இருக்கு.
ஏ அம்மா யாராவது மாத்தி இது வச்சிருப்பாங்கம்மா.
யார் மாத்தி வச்சது? யாரும் மாத்தலையே உங்ககிட்ட.
ஏ சத்தியமா 3000 வச்சம்மா.
சத்தியமா இல்லையே பாரு, 30 ரூபா புள்ள மேல சத்தியம் பண்ணாடா, நாசமா போன.
ஏம்மா பிள்ளை மேல சத்தியமாம்மா 3000 வச்சம்மா. ஏய் சத்தியமாம்மா.
எங்கப்பா 3000 சொல்ல எங்க இருக்கு? 30 ரூபா இருக்கு.
அம்மா யாரும்மா எடுத்தா காசை?
நாங்களே எடுக்க கிடையாது உங்க காசு.
யார் மொழி கொண்டு வந்தா?
ஏண்டா உனக்கு நாசமா பண்ணாங்க. 30 ரூபாய்க்கு எங்க இருந்து வந்திருக்கேடா?
ஏய் இது ஏதோ நடந்திருக்கு, இது ஏதோ நடந்திருக்கு.
ஆ? என்ன நடந்துச்சு? அதில் ஒண்ணுமே இல்லையே பாரு, 30 ரூபா தான் இருக்கு.
ஏ சத்தியமாம்மா. ஏய் அண்ணா அப்படி வைக்க மாட்டேம்மா.
யாரு இல்லையா? 3000 சொன்ன எங்க இருக்கு?
ஏய் 3000 வச்சேன், இப்போ யாரும் மாத்திருக்காங்கம்மா.
இல்லையா, 30 ரூபா தான் இருக்கு பாரு. அல்ல நீ ஏன்னா அடுத்து
500 தலை வச்சேம்மா. என்னம்மா 20 ரூபா 10 ரூபாயும் இருக்கு.
பாரு. அல்ல
பாரும்மா, 20 ரூபா 10 ரூபாயம்மா இருக்கு.
ம், இப்படி வந்து சேர்ந்துருக்கீங்களாடா? நீங்கன்னா ஒரு மனுஷங்களாடா? வாரங்க நல்லா திங்கிறீங்க. ஆ?
வேற வேற எதுவும் காசு கரெக்டாக இருந்துச்சுல எல்லா காசும்?
இல்லையே, அதில் 30 ரூபா தான் இருந்துச்சு பாரு.
ஐயோ
ம், நான் எலும்பு கிடைச்சாப்புல திண்ட. ஆ, திண்டு கொளுத்துக்கிட்டு போனேன்.
ஏம்மா
ஆ,
அம்மா பிரியாணி போட்டதுக்கு என்ன இதுவா?
எது
ஆ காசு கொடுங்க, காசு காசு காண்டியா பிரியாணி போட்டியா எனக்கு?
என்னது காசு காணி பிரியாணி போட்டியா?
ஆ ஆ
ஆ, காசு கொடுத்தா பரவாயில்லடா. ஆ, 30 ரூபா வச்சிருக்கேன். எந்த உலகத்திலா தங்கமா?
ஏய் 3000 வச்சம்மா.
ஆ, 3000 வச்சா எங்கப்பா?
ஏதோ நடந்திருக்கு, ஏதோ நடந்திருக்கு.
என்ன மச்சான், என்ன கத்திக்கிட்டு இருக்கிய? என்ன சண்டையா?
ஏய் மச்சான் 3000 வச்சேன்டா, எவனோ 30 ரூபா தூக்கி உள்ள வச்சிருக்கான்டா.
ஆமா, 3000 வச்சேன், நானும் தான் பார்த்தேன்.
3000 30 ரூபா 30 ரூபா தூக்கி உள்ள வச்சிருக்காங்கடா.
3000 வச்சா நீ 3000 வச்சான்னு சொன்னாரு. 30 ரூபா தான் இருக்கு. அதை பாரு.
என் கண்ணுக்கு முன்னாடி தான் 3000 வச்சாப்ல.
இல்லப்பா, என்ன வேணாலும் சரி நீ இல்லை பாரு எவ்வளோ இருக்கு.
ஏய் 3000 வச்சம்மா, இது மாதிரி யாரோ எடுத்து வச்சிருக்காங்கம்மா.
ம் ம், அப்ப எப்படி என்னை பார்த்தா உங்களுக்கு இழிச்ச வாய் மாதிரி தெரியுதா?
அவன் 30 ரூபா தான் இருக்கு. ஆ, 3000 தான் வச்சான் அவன்.
இல்லை, 30 ரூபா தான் இருக்கு. நான் எப்படி, நான் ஏன் போய் சொல்ல போறேன்?
ஏய் யார் எடுத்து கொடுத்தாங்க காசுண்ணா?
சத்தியமா நான் எடுக்கல ஒண்ணுமே.
இப்போ உங்க கைக்கு மட்டும் இது எப்படி வந்துச்சு? இது மட்டும் எப்படி வந்துச்சு?
அம்மா தான் கொடுத்தாங்க.
உங்க அம்மா தான் கொடுத்தாங்களா?
ஆமா,
இல்லை இல்லை, இது உங்க அம்மா தான் எடுத்திருப்பா. ரொம்ப சந்தேகமா இருக்கு இப்போ எனக்கு.
விளம்பரம் எங்க அம்மா பத்தி இழுக்காத, ஈர்த்து போற வலிக்குது.
ஏய் அப்போ யார் கொடுத்தா? நான் 3000 எனக்கு வச்சா எனக்கு தெரியாதா?
ஆ, 30 ரூபா தான் இருக்கு. யாராவது போன் பண்ணிட்டு வந்திருப்பாங்க.
எனக்கு வச்சவனுக்கு எனக்கு தெரியாதா 3000 ரூபா? இவனே பக்கத்துல இருந்தா அவனுக்கு தெரியுதுலா?
ஆ, திருட்டு போய் எங்கடா என்கிட்ட போய் சொல்றீங்களா? ஆ,
ஏய் 3000 வச்சம்மா.
அப்ப வா, எங்க அம்மாட்டிக்கு போவோம்.
என்னம்மா இப்ப பிரச்சனை?
உங்க அம்மாட்டையா?
ஆ வா,
ஏய் 3000 வச்சேன்.
ஏம்மா அவன் 3000 தான் வச்சான்னு சொல்றான்.
அப்ப வா போவோம்.
உங்க அம்மாட்ட கேளுமா, போய் வேணா கேட்டு வேணா வாமா.
அப்ப வா போ போ.
ஏய் 3000 வச்சம்மா.